காலமுறை ஊதியம், குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய், சத்துணவு அமைப்பாளருக்கு பணிக்கொடை ரூபாய் ஐந்து லட்சம் வழங்குவது, சமையலருக்கு பணிக்கொடை ரூபாய் மூன்று லட்சம் வழங்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து Tamilnadu சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் பகுதியில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சங்கத்தின் மதுரை மாவட்ட தலைவர் விசாலாட்சி தலைமை வகித்தார். தொடர்ந்து மாவட்ட துணைத் தலைவர்கள் சுப்புராஜ், இந்திராணி, வனிதா உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். மேலும் போராட்டத்தின் போது கோரிக்கையை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தொடர்ந்து Tamilnadu அரசு கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும், கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் தொடர்ந்து சாலை மறியல், காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதனால் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
வழங்கிட வலியுறுத்தியும், ஏழாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது வழங்கிட வலியுறுத்தியும், அதே போல சத்துணவு அமைப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர்களுக்கு பணிக்குறையாக சத்துணவு அமைப்பாளருக்கு ஐந்து லட்சமும் சமையல் உதவியாளருக்கு மூன்று லட்சமும் வழங்கிட வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இந்த மறியல் போராட்டம் என்பது நடக்கிறது.
இவ்வளவு தூரம் ஒன்று கூடியிருக்கீங்க, இது அரசின் கவனத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சட்டமன்ற கூட்டத்தொடர் போய்கிட்டு இருக்கு, தமிழகம் முழுவதும் இது மாதிரி இருக்காங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர் நடவடிக்கையாக இந்த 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 ஆட்சியாளர், இந்த மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுடைய மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர் மறியல் போராட்டம் என்பதை நாங்கள் செய்யவிருக்கிறோம்.
இந்த போராட்டத்தில் எந்த பகுதியில் இருந்தவங்க?
இந்த போராட்டத்தில் மதுரை மாவட்டத்தில் முழுவதும் அனைத்து ஒன்றிய கிளைகள், பதிமூணு ஒன்றிய கிளைகளிலிருந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறார். பள்ளியில் உள்ள மாணவர்கள் இது இது நாள் வரை நாங்கள் மாணவர்களுக்கு உணவு அளித்து விட்டுத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டோம். மா ஆட்சியாளர்கள் செவி சாய்க்காத பட்சத்தில் தேர்தல் கால வாக்குறுதி ஐந்தாண்டு நிறைவேற சூழ்நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவிக்காத பட்சத்தில் நாங்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறோம்.
உங்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்காத பட்சத்தில் அடுத்த கட்ட நிகழ்வு
அடுத்த கட்ட நிகழ்வு தொடர் போராட்டமாகவும் அடுத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் காத்திருப்பு போராட்டமாகவும் தொடரவிருக்கிறார். சந்திரபாண்டி, மாவட்ட செயலாளர், Tamilnadu சத்துணவு ஊழியர் சங்கம்.